ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலியில ஒரு இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போறோம். அது இந்த விடயங்கள் வந்து சமூகத்துல இன்றைய நாள்ல நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான இரண்டு பிரச்சனைகள் சம்பந்தமாக வந்து பார்க்க போறோம். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, மறக்காம லைக் பண்ணி பாருங்க. இதுல முதலாவது ஒரு விடயம் என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, கிளிநொச்சி முழங்காவில் பகுதியில, குறிப்பாக முழங்காவில் துயிலுமில்ல முன்பாக வந்து பிரபலமான ஒரு பாடசாலையில இன்றைய நாள்ல ஆசிரியர்கள் அதிபர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. என்னத்துக்காக அந்த ஒரு விடயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப அண்மை காலங்களாகவே வந்து இந்த சமூக வலைத்தளங்கள்ல ஒரு முகம் தெரியாம ஒரு ஃபேக் ஐடின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வலைத்தளத்துல இப்போ ஒரு பொதுவா ஒரு பேரை வச்சு அவங்க ஒரு வலைத்தளத்தை ஆரம்பிச்சுட்டு அந்த வலைத்தளங்கள்ல வந்து ஊழல் செய்கிறாக்களையும் தவறுகள் செய்கிறாக்கள் மற்றும் அப்படியான நிறைய இந்த மண் கடத்தல்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகள் வேற வேற ஆக்களை வந்து அவங்களுடைய படங்களை போட்டு இன்னென்ன விடயங்கள்ல வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதிகமாக வந்து இப்ப சமூக வலைத்தளம், அதாவது வந்து பேஸ்புக் தளங்கள்ல வந்து வர்றதை வந்து பார்க்கக்கூடியமா இருக்கிறது. இப்ப குறிப்பாக வந்து நான் சொல்ல போனா, இப்ப ஊழல் ஒழிப்பு அணி பன்னி என்ற ஒரு பேர்ல வந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி, ஊழல் ஒழிப்பு அணி முல்லைத்தீவு, ஊழல் ஒழிப்பு அணி மட்டக்களப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தளம் மட்டும் இல்லாம ஒரு நாலஞ்சு தளம் இப்படியும் நிறைய தளங்கள் வந்து ஒரு ஃபேக் ஐடியல் வந்து ஒவ்வொரு பேர்லையும் வந்து ஆரம்பிச்சு அந்த ஒவ்வொரு தளங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு இப்ப ஒரு தளத்துல போட்ட செய்திகளையுமே வந்து அதையே எடுத்து இன்னொரு தளத்துலையும் வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஒரு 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 கடத்தல், ஒரு ஊழல் சம்பந்தமான ஒரு விடயங்கள், உண்மையான விடயங்களை வந்து போடுறது ஒரு சரியான ஒரு விடயமாக இருக்கு. ஆனாலும் இப்ப தே இப்ப சமூகத்துக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விடயத்தை வந்து சொல்றது வந்து உண்மையிலேயே ஒரு அநாகரிகமான ஒரு விடயமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதுலயும் குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்துல, ஒரு பாடசாலையில எங்களுக்கு கற்பிக்கின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இப்ப இந்த ஒரு விடயம் இந்த ஒரு பேஸ்புக், அதாவது ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற ஒரு தளத்துல வந்து இந்த ஒரு பாடசாலை சம்பந்தமாக, அதாவது அதிபர்களும் ஆசிரியர்களும் வந்து ஒரு தகாத முறைகள்ல வந்து ஈடுபடுகிறார்கள் என்ற மாதிரியாக வந்து நிறைய புகைப்படங்கள் அவங்களுடைய அவங்கள தான் அவங்கள ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு போய் எடுத்த ஒரு புகைப்படமாக இருக்கட்டும், பள்ளிக்கூடத்தில் எடுத்த ஒரு புகைப்படமாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுடைய பேஸ்புக் தளத்திலிருந்து போடுவாங்க. அந்த படத்தை வந்து எடுத்து போட்டுட்டு அவர்கள் மேல ஒரு இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியோ என்னவோ, அதை ஒரு வன்மம் கக்குற மாதிரியோ என்ன செயற்பாடோ தெரியல, அதிகமாக அந்த தளத்துல வந்து அவங்களுடைய போட்டு அவர்கள் அப்படி அவர்கள் இப்படி என்று சொல்லி அவர்கள் மேல இருக்கிற ஒரு ஒரு மரியாதையை வந்து குறைக்கிற விதமாக வந்து இப்படியான ஒரு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில அவர்கள் மேல தொடர்ச்சியாக இப்படியான ஒரு பதிவுகளை வந்து போடக்கல. இப்ப நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு போறோம்னு சொல்லி சொன்னா, ஆஹ் தம்பி என்ன உங்களை பற்றி இந்த பேஸ்புக் தளத்துல வந்தது என்ன உண்மையா என்று சொல்லி கேட்கல வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு கேள்வியா இருக்கும், என்ன எங்களை பற்றி இப்படி எல்லாம் எழுதுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியா இருக்கும். ஆனாலும் குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கின்ற அதிபர்கள் ஆசிரியர்கள் அதிகமாக இப்படி விமர்சிக்கப்படுகின்ற போது அவருடைய பாடசாலையில் இருக்கின்ற பெற்றோராக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அவங்கள வந்து கேட்பார்கள். கேட்கின்ற போது அவர்களுக்கு வந்து இப்படி என்று சொல்லி அப்ப இப்படியான தவறான விடயங்கள் ஒரு வதந்திகளையும் வந்து பரப்புகின்ற நேரத்தில் வந்து இது சம்பந்தமாகவும் அங்க இருக்கின்ற ஆசிரியர்கள் அதிபர்கள் எல்லாமே வந்து வலய கல்வி அலுவலகங்கள் வேறு வேறு போலீஸ் நிலையங்கள்லையும் வந்து இது சம்பந்தமாக வந்து முறைப்பாடுகள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி எங்களை பற்றி ஒரு தவறான விடயங்களை வந்து இப்படி முகம் தெரியாத முகநூல் பக்கங்களை வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு முறைப்பாடுகளை கொடுக்கின்ற நேரத்தில் அதுக்குரிய ஒரு நடவடிக்கை வந்து யாருமே எடுக்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து இப்ப மீண்டும் மறுபடியுமாக அப்படியான தளங்கள்ல ஒரு சில தளங்கள்ல, எல்லா தளங்கள்லையும் இல்லை, ஒரு சில தளங்கள்ல அவர்களை பற்றி தவறாகவே வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இதனால வந்து அவங்க மேலே அந்த பாடசாலையில கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் கூட இன்றைய நாள் இதுக்கு முன்னாள் நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலைக்கு வரையில ஏண்டா அவர்கள் மேல சுமத்தப்படுகின்ற இப்படியான குற்றச்சாட்டுகள் வந்து அவர்களை வந்து என்ன சொல்றது, ஒரு உண்மையான விடயமோ பொய்யான விடயமோ அதை ஒரு ஒருவர் சம்பந்தமாக வந்து நாங்கள் அதை சொல்லுகின்ற போது சமூகத்தின் மத்தியில வந்து உடனே ஒரு ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டா எல்லாருமே என்ன டக்குன்னு உடனே ஆ இவர் அப்படியா, இவர் இப்படியா, ஆ இவர் இப்படித்தான் செய்திருப்பார், இவர் அங்க காசு வேண்டிப்பார், இவர் இங்க காசு வேண்டிப்பார், இவர் வந்து இப்படித்தான் நான் கேள்விப்பட்டேன், இப்படியான அதாவது பேக்கடியில இருந்து அவங்களே ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுட்டு அவங்க என்ன ஒரு நாலஞ்சு பேக்கடியில இருந்து அவங்களே அதுக்கு கமெண்ட் பண்ணி அதை வந்து இன்னும் ஒரு வைரல் ஆக்குறது. அப்படியான ஒரு விடயங்கள் வந்து இப்ப அண்மை காலங்களாக வந்து நிறைய விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அது எல்லாருக்குமே இப்ப அதிகமா இப்ப சமூக வலைத்தளங்கள்ன்றது வந்து எல்லாருடைய கைகள்லையுமே வந்து இப்ப இருக்கு. எல்லாருடைய கைகள்லையுமே வந்து ஸ்மார்ட் போன் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, டிக்டாக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படின்ற அப்படி இருக்கின்ற போது ஒரு ஃபேக் ஐடியில இப்போ உங்களோட முகத்தை தெரியாம ஒரு முகம் தெரியாம ஒரு ஃபேக் ஐடியில இருந்து உங்களோட படத்தை போட்டுட்டு நீங்கள் அப்படி இப்படி என்று சொல்லி சொன்னா அதுக்கு பாக்குறாங்களுக்கு என்ன நடக்கும்னா அவர் அப்படியா என்ன கூட இப்படி செய்திருக்கானா அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற ஒரு ஒரு வளமையான ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற நேரத்துல அப்படியான வதந்திகளையால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய நாள்ல பாடசாலையில அதிபர் ஆசிரியர்கள் வந்து இன்றைய நாள போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், பெற்றோர்களும் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். குழந்தைகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாடசாலைக்கு உள்ள போகாம வெளியிலேயே நிற்கின்றதை வந்து நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இல்லை ஒரு ஒரு சிறிய ஒரு துண்டு வந்து இல்லை ஒரு இந்த வீடியோ பதிவு வந்து இணைக்கிறேன் பாருங்க. பார்த்துட்டு அவங்க அந்த இருக்கிற பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி என்ன சொல்கிறார்கள் என்று சொல்லி அந்த கிளிப்பை வந்து பாருங்க, அந்த வீடியோ பதிவை வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்க கருத்தை வந்து சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் கிளி முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயம் பாடசாலை இந்த முன்றில் இன்றைக்கு நிற்கிறோம். பாடசாலை பெற்றார்கள். எங்களோட பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களை பற்றி பாடசாலையின் வளர்ச்சி பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து எழுதி கொண்டிருக்கிறோம். இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் அஞ்சாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கடந்த மாதம் இப்போ பதினெண்டாம் பதிமூணாம் தேதியிலே இதில் வந்து முதலாவது பதிவுகள் இடப்பட்டிருக்கு. அதில் வந்து அதிபருக்கும் ஆசை ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட
எங்களுடைய பாடசாலை விடுமுறைக்கு முற்பட்ட ஒரு சில நாட்கள்ல எங்களுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை பற்றிய தகவல்கள் எங்கள்கிட்ட என்னன்னு சொன்னா வலைத்தளம் ஊடாக வரப்பட்டது. என்னன்னு சொன்னால் அவர்களை பற்றி தப்பான கருத்து, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி எங்களுக்கு இல்லை. இன்றைக்கு நாங்கள் அதுக்காக வலயக்கல்வி பணிப்பன பணிமனை மற்றும் ஆளுநர் அலுவலகம் என்று பல இடங்களுக்கு சென்றாங்க. சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு கிடைக்கல. பாடசாலை ஆசிரியர்கள் மன உளைச்சல் மத்தியில தான் பாடசாலைக்கு இன்று வர வேண்டிய சூழல் இருக்குது. அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறன்றது ஏற்று ஏற்க இயலாத ஒரு நிலைமையில அவை இருக்கினோம். இப்ப மீண்டும் பாடசாலை தொடங்குறதுக்கு முற்பட்ட ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள மீண்டும் அப்படியான தகவல்களையே பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதால அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னு சொன்னா எங்கட பாடசா என்னண்டு
நான் இப்ப கேட்கிறேன் நான் கேட்கிறேன் என்னன்னா, இப்ப இது வந்து இது இது செய்யறது வேணுமென்று செய்யணுமா என்னன்ற சம்பந்தமா உங்களுக்கு தெரியுமா?
இது வேணுமென்று தான் செய்யணும். என்னன்னு சொன்னா இதுல எந்த நன்மையுமே இல்லை. ஏன்னா அதுல பாதிக்கப்பட போறது எங்கட பிள்ளைய, எங்கட சமூகம், எங்கட கிராமம். பாதிக்கப்படுறது எங்கட கிராமம், எங்கட சமூகம், எங்கட பிள்ளையர். அப்படியான நிலையில இதுல இப்ப என்னன்னு சொன்னா இனி வார சந்ததி கூட இந்த பாடசாலை கல்வி கற்பிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் வெளியிடத்துல இருந்து வர்றதுன்னு சொன்னா அவங்க ஒரு கேள்விக்குறியா இருக்க போகுது.
வந்தாலும் எங்கட பாடசாலைக்கு வந்த அவமானம் முழங்காவில் ஆரம்ப பாடசாலையில் ஆசிரியர்களை வந்து அவதூறாக பேசி நாங்கள் இப்ப பொங் என்னென்று அந்த வார்த்தையால கூறுற அளவுக்கு எங்களுக்கு தெரியல. முதல் வந்து ஆசிரியர் எல்லாரும் வந்து போட்டார்கள், திருப்பி வந்து ஆசிரியர்கள் ரெண்டு போட்டார்கள். யாருண்டா யாழ்ப்பா இளம் ஆசிரியர்கள் ரெண்டு. இப்ப மறுபடியும் போட்டிருக்கு யாழ்ப்பாண ஆசிரியர்கள் குறி வச்சு இளம் ஆசிரியர்களை. அதால யாழ்ப்பாண ஆசிரியர்கள் எங்கட வந்து ஆரம்பம் இப்பதான் பாடசாலைக்கு வந்த பாடசாலைக்கு வந்த பிள்ளைகள். அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவ என்ன ஆசிரியர்கள் மேல பாதிக்கப்பட்டு அவை அழுது கொண்டிருந்து வகுப்புல பாடங்கள் எடுக்கிற நிலையில இருக்கைக்குள்ள எங்கட பிள்ளைகள் பதிமூன்றாம் தேதியில இருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். போன பதிமூன்றுல இருந்து எங்கட பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு பத்து நாள் இடைவெளி வந்தது, லீவு விட்டது. அந்த லீவுக்குள்ள நாங்கள் போய் எல்லாருக்கும் சொன்னாங்க, இந்த லீவுக்குள்ள எங்களுக்கு தீர்வு தரணும். அந்த வலயத்துக்கு போனாங்க, ஆளுநர்கிட்ட போனாங்க, போலீஸ்கிட்ட போனாங்க, டிஎஸ்கே கொண்டு கொடுத்து நாங்கள் தெரிவிக்கணும். அப்ப இவ்வளவு பேருக்கும் கொடுத்தும் எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கல. ஒருக்கா வன்னி ஒழிப்பு இதுல போட்டிருந்தாங்க, ஆறுதலா சந்தோஷப்பட்டிருந்தாங்க. அதுக்கு இடையில திருப்பி அவதூறான வார்த்தையில போட்டிருக்கோம், கண் கொண்டு வாசிக்கக்கூடிய முறையிலும் இல்லை. இப்ப அவர்கள் எந்த முகத்தை கொண்டு இங்க வந்து படிப்பார்கள்? ஒரு நாலு பேர் கூட்டத்துல நிக்க வியத்தானே சொன்னது வியத்தானே சொன்னதுல ஒரு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தனிப்பட கூறி புள்ளியை பிடிச்சா அதுன்ற நம்ம வேறு.
அந்த மிஸ் சொல்றதை கேளுங்க. ஃபேஸ்புக் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க, அமெரிக்காவில் பிடிக்க இல்லாத முதல்ல இருந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாங்க அந்த போலீஸ்காரர். அவ ஒரு முதல் பேட்டி ஆடுங்க நீங்கள்.
அப்ப அப்படி இருக்கையில நாங்கள் எங்களை பிள்ளைகளை விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கு வந்து பதினோரு ஆசிரியர்கள் யாழ்ப்பாண ஆசிரியர் வேற இல்லை, மிச்ச ஆசிரியர்கள் வந்திருக்கிறோம். அப்ப எங்கட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு என்ன? சின்ன பிள்ளைகள் அவே வீட்டுல இருந்து நாங்கள் முதல் அவைண்ட கையில கொடுத்துருக்கிறோம், முதலாம் ஆண்டுக்கு வந்திருக்கிறோம். அப்படி வரைக்கும் நாங்கள் எதுவுமே செய்ய எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தர வேணும். இல்லைன்னு சொன்னா நாங்கள் ரோட்ல இறங்கி போராடவும் நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்கள் என்ன எங்கட பேரண்ட்ஸ் முழு பேரும் அதிபரை போட்டிருந்தவை திருப்பி பேருந்து போட்டிருக்க மற்றதுல அவதூறாக ஆசிரியர்கள் இப்படித்தான், அதுவும் இளம் ஆசிரியர்கள் யாழ்ப்பாண ஆசிரியர்கள் அவன் குடும்பத்தின் நிலைமை என்ன? அதுக்கிடையில எங்களோட எங்களோட இதுக்குள்ள ஒரு டீச்சர் தற்கொலைக்கும் போயிருக்கிறாங்க. யாருன்னு எனக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியல. அப்ப இதாலே ஒன்று வந்தா எங்களோட பாடசாலை ஒட்டு மொத்தமா எங்களோட சமூகம் எங்களோட பிரதேசம் பாடசாலை பாதிக்கப்படுது. நாளைக்கு இதுல நாங்கள் ஒன்று செய்யக்கிறோம், இழிவான நிலைமையை தான் பார்க்கிறோம். அதால இந்த பாடசாலைக்கு வந்து அவதூற நீக்க வேணும், உண்மையான இதை பிடிச்சு காட்டணும், எங்களுக்கு நல்ல தீர்வு தரணும். இல்லைன்னா ரோட்ல இருந்து நாங்கள் எல்லாம் மறைச்சு வந்து போறோம் இதுன்றதுக்கு நாங்க தயாரா நிற்கிறோம். எங்களோட
அடுத்த முக்கியமான விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, வைத்தியசாலைகள்ல நடக்கின்ற பிரச்சனைகளை வந்து மக்கள் தங்களுடைய பேசு தளங்களையும் அதிகமாக வந்து பரப்ப வழிகிட்டார்கள். இப்ப எல்லாருக்குமே தெரியும், இப்ப ஆரம்பத்துல வந்து மன்னார் வைத்தியசாலையில கூட ஒரு இளம் தாய், ஒரு பெண், ஒரு குழந்தைகள் வந்து இறந்த சம்பவம் வந்து எல்லாருக்குமே தெரியும். சிந்தியா சம்பந்தமான காணொலிகள் கூட நாங்கள் நிறைய காணொலிகள் வந்து போட்டிருக்கோம். அப்படி தொடர்ச்சியாக வந்து வைத்தியசாலையில் என்ன சொல்றது ஒரு முறைகேடான நிகழ்வுகள் வந்து நடக்கிறதாக வந்து கூறப்படுகின்றது. இப்ப இதுல என்ன விடயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மன்னார் வைத்தியசாலையில சுகாதார பணிமனையால வந்து அங்க ஒரு பிரதான ஒரு வைத்தியர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார். அவர் வந்து இரண்டு மாத காலங்களாக அந்த வைத்தியசாலைக்கு வந்து இன்னும் சேவைக்கு வரவில்லை என்று சொல்லி கூறப்படுகின்றது. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, சேவைக்கு வராததன் காரணமாக அங்க அந்த வைத்தியசாலை, அதாவது மக்களுக்கான அந்த சேவைகள் வைத்திய பணி வந்து தாமதம் அடைவதாகவும் வந்து கூறப்பட்டு ஒரு ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் பார்த்தேன். அதுல ஒரு ஒரு இளைஞன் ஒருவன் வந்து இந்த ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். அதை வந்து ஒரு ஒரு குரூப்பிலையும் வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு பதிவை வந்து இதுல நான் வந்து இணைக்கிறேன், பாருங்க. பார்த்துட்டு மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க.
அனைத்து முகநூல் நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன விடயம் நான் சொல்ல வருகின்றேன் என்றால், மன்னார்ல குழந்தைகளின் உயிருக்கு விளையாடும் வடமாகாண சுகாதார நிலைய அதிகாரிகளும் மற்றும் மன்னார்ல இருக்கிற உயர் அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய முக்கியவாதிகள் நீங்களாகத்தான் இருப்பீங்கன்றதை இந்த இடத்துல நான் சொல்ல வருகிறேன். என்னன்னு சொன்னா, சுகாதார அமைச்சரால வைத்தியர் நியமிக்கப்பட்டும் இன்னும் இந்த மன்னார் போதனா வைத்தியசாலைக்கு அந்த சிறப்பு வைத்தியர் இன்னும் சமூகம் அளிக்காததற்கு காரணம் என்ன? இரண்டு மூன்று காலம் இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேலாக அந்த சிறப்பு வைத்தியர் இன்னும் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை.
என்ன காரணம்? இதை யார் இதை கண்டும் காணாமலும் எங்களுடைய அதிகாரிகள் நீங்கள் இருக்கின்றீர்களா? இல்லை, எதற்காக எத்தனையோ உயிர்கள் இந்த இரண்டு மூன்று காலங்களுக்குள்ள எத்தனையோ குழந்தைகளுடைய உயிர்கள் பறிபோயிருக்கின்றது. இது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதற்கு எல்லாம் யார் பதில் கூற வேண்டும்? சுகாதார அமைச்சின் கீழ் நியமிக்கப்பட்டு மன்னார் பொது வைத்தியசாலைக்கு இவ்வளவு காலமும் வராததற்கு என்ன காரணம்? இந்த இரண்டு மூன்று காலங்களுக்கும் எத்தனை உயிர்கள் பறி போயிருக்கின்றது? மன்னாருக்கு வருகின்ற குழந்தைகளை வவுனியாவுக்கு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், இனி இல்லாத ஒரு அவசரமான இக்கட்டான சூழ்நிலையில மாத்திரம்தான் அனுப்புகின்றார்கள். இன்று அந்த சிறப்பு வைத்தியர் மன்னார் வைத்தியசாலையில இருந்தால் நாங்கள் வவுனியாவுக்கோ யாழ்ப்பாணத்துக்கோ அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப கிட்டடியில சாதாரணமா ஒரு தேள் கடிச்சதற்கு கூடிய வவுனியாவுக்கு அனுப்பினாங்க. இப்ப கடந்த மாதம் கடந்த மாதம் இல்லை, இந்த மாதம் ஒரு குழந்தை இறந்தது. நான் என்ற கண்ணால காதால கண்ணால பார்த்து காதால கேட்ட விஷயம் இது. அங்க உள்ள இருக்கிற அதிகாரிகள், அதாவது உள்ள வேலை செய்யற அந்த ஊழியர்கள் இதை யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது, இதை வழி வழிகொண வழியால கொண்டு வந்தா இதால அவங்களுக்கு பிரச்சனை வருன்றதுக்காக சத்தமிடாம இருக்கிறாங்க.